வணக்கம். எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் உத்தமர்களா? அவங்க எல்லா விமர்சனத்துக்கும் அப்பாற்பட்டவங்களா? அவங்கள யாரும் விமர்சனம் பண்ணக்கூடாதா? கருணாநிதியை வந்து பயங்கரமா விச விமர்சிக்கும் போது எம்ஜிஆர் ஜெயலலிதா வந்து அவங்கள பத்தி எதுவும் பேசக்கூடாதா? திருமாவளவன் அப்படி என்ன உங்களுக்கு அவர் இல்லாத பொல்லாதுன்னு சொல்லிட்டாரு? அவர் வந்து கருணாநிதியினுடைய நினைவு நாள் கூட்டத்துல பேசும்போது தமிழ்நாடு அரசியலை பத்தி விலாவரியா பேசினாரு. இதுல வந்து இந்த எழுபத்தி ஐந்து ஆண்டு கால திராவிட இயக்க வரலாறு மற்றும் ஐம்பத்தி ஐந்து ஆண்டு கால திராவிட கட்சிகளுடைய ஆட்சி வரலாறு பத்தி விமர்சிக்கும் போது கலைஞருடைய ரோல் அதுல என்ன, கலைஞர் வந்து எப்படி பார்க்கப்பட்டார், அவர் வந்து தமிழக அரசியல்ல அவர் செய்த நன்மைகள் என்ன, தீமைகள் என்ன, அவர் எப்படி வந்து விமர்சிக்கப்பட்டார் அப்படிங்கறதெல்லாம் விலாவரியா வரலாற்று ஆய்வுகளோடு நிகழ்ச்சிகளோடு அவர் சொல்றாரு. அதுல ஒன்றும் தவறு கிடையாது. அந்த மாதிரி குறிப்பிடும் போது எம்ஜிஆர் ஜெயலலிதா பத்தி அவர் மென்ஷன் பண்றாரு. உண்மையா தான் பேசியிருக்காரு. இதுல வந்து இந்த அதிமுக ஆதரவு யூடியூபர்ஸும் அதே மாதிரி அதிமுக அந்த கூட்டணி ஆதரவு கட்சிகளும் அதே மாதிரி நடுநிலையாளர்கள் என்று சொல்லக்கூடிய சில ஊடக பிராத்தலிஸ்டுகளும் வந்து தொடர்ந்து ஒரு விஷயத்தை கட்டமைக்கிறாங்க. அதாவது இவர் வந்து ரெண்டு சீட்டு இல்ல ஒரு சீட்டு இல்ல அஞ்சு சீட்டுக்காக வந்து திமுகவினுடைய ஒரு இன்னொரு தலித் அணியாவே மாறி போயிட்டாரு, இவருக்குன்னு தனி கொள்கை கிடையாது, இவர் வந்து எம்ஜிஆரையும் ஜெயலலிதாவையும் எப்படி வந்து விமர்சிக்கலாம், அவங்கள பத்தி பேசுறதுக்கு இவருக்கு என்ன தகுதி இருக்கு, இவர் யாரு, அவங்களாம் எவ்வளவு உத்தமர்கள் தெரியுமா அப்படிங்கிற மாதிரி. அதாவது அப்ப கூட அவங்க வந்து அவர் பேலன்ஸ்டா ஒரு விமர்சனம் வச்சாரு. அந்த அந்த விமர்சனம் என்பது கருணாநிதி, எம்ஜிஆர், ஜெயலலிதா மூன்று பேரை பற்றிய ஒரு அப்ஜெக்டிவான ஒரு பேலன்ஸ்டு கிரிட்டிசிசம் தான் அவர் பண்ணாரு. யாருமே வந்து அவர் ரொம்ப தூக்கி பிடிக்கல, யாருமே வந்து மட்டம் தட்டவும் இல்லை. அவருடைய கேள்வி மெயினான கேள்வி என்னன்னா ரெண்டே கேள்விதான். ஒண்ணு வந்து ஆஹ் தமிழ்நாடு அரசியல் வந்து அண்ணாவினுடைய மறைவுக்கு பிறகு ஆஹ் கருணாநிதி ஆட்சியில இருந்தாலும் இல்லைன்னாலும் அந்த தேர்தல் அரசியல் அல்லது தமிழ்நாட்டு அரசியல் வந்து அவரை சுற்றியே இருந்தது அப்படிங்கிறது ஒரு கேள்வி கேட்கிறாரு. அதே மாதிரி இன்னொரு கேள்வி வந்து அவரை விமர்சனம் பண்ற அளவுக்கு எம்ஜிஆர் ஜெயலலிதாவை ஏன் விமர்சனம் செய்யவில்லை? இங்க தமிழ்நாடு சூழல்ல உள்ள கட்சிகளும் சரி இல்ல ஊடகங்களும் சரி ஏன் அந்த விமர்சனத்தை முன்வைக்கல அப்படிங்கிற ஒரு அப்ஜெக்டிவான ஒரு கேள்வியை தான் கேட்கிறாரு திருமா. திருமா கட்டத்துல எந்த தவறும் கிடையாது. அவர் இதுக்கு மன்னிப்பு எல்லாம் கேட்க வேண்டிய அவசியம் கிடையாது. எதுக்கு வந்து கண்டவங்க கேட்கறதுக்கு அவர் மன்னிப்பு கேட்கணும்? அவர் என்ன உண்மைக்கு புறம்பாவா பேசிட்டாரு? அவர் இயல்பா என்ன வரலாறு என்ன நடந்தது, அவர் வந்து அந்த அந்த பதிவுல நீங்க அந்த ஐம்பது நிமிஷம் அவர் பேசுற பதிவுல பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டு அரசியலுடைய மிகப்பெரிய ஒரு அருமையான ஒரு அப்ஜெக்டிவான ஒரு விமர்சனம் தான் அந்த விமர்சனம். அந்த அந்த ஒலிநாடாவின் அந்த காணொலி நீங்க கேட்கும்போது எல்லாமே அவ்வளவு பேலன்ஸ்டா இருக்குது. அது அதுல ஒண்ணும் குறை சொல்றதுக்குமே ஒண்ணும் இல்லை. சோ அப்ப எம்ஜிஆரையும் ஜெயலலிதாவையும் வந்து விமர்சிக்கவே கூடாது. அவரு என்ன இவங்க விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவங்களா? இவங்க என்ன பெரிய உத்தமர்களா? இவங்க பேர்ல ஊழல் குற்றச்சாட்டு இல்லையா? எம்ஜிஆர் ஆட்சி காலத்திலே நல்லா எனக்கு ஞாபகம் இருக்கு, அப்பவே சாராய ஊழல் வந்து எம்ஜிஆர் பேர்ல முன்வைக்கப்பட்டது. எம்ஜிஆர் ஆட்சி முதல் ஆட்சியிலேயே ஊழல் தொடங்கிடுச்சுங்க அப்படிங்கிறத பாக்குறோம். கடைசியில அவருடைய ஆட்சி எண்பத்தி ஏழுல அவர் இறக்கத்துக்கு கொஞ்ச நாளுக்கு முன்னாடி கூட பாத்தீங்கன்னா இந்த தமிழ்நாட்டு ஏரிகளும் ஏரி அருகில் உள்ள நிலங்களும் வந்து இந்த தனியார் கல்லூரிகளுக்காக தாரை வார்க்கப்பட்டன. எவ்வளவு விலை அதுக்கு, எவ்வளவு காசு வாங்கினார், லஞ்சம் வாங்கினார் என்னென்னலாம் தெரியல. ஆனா வந்து இன்னைக்கு இருக்கிற கல்வி வள்ளல்கள் எல்லாமே எம்ஜிஆரால் நிலம் வழங்கப்பட்டவர்கள் தான். அது மட்டும் ஊழல் கிடையாதா? அதே மாதிரி அவர் பேருல வந்து இந்த இது இருக்குது, சாராய ஊழல் ஒரு பாட்டிலுக்கு ரெண்டு ரூபான்னு சொல்ல அப்ப எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. எம்ஜிஆர் ஊழல் பண்ணி சம்பாரிச்ச பணங்கிறது. அதே மாதிரி எம்ஜிஆர் வந்து எலெக்ஷன்லேயே தோற்கல அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. கருணாநிதி எந்த அளவு தோற்றாரோ அதை விட மோசமாலாம் எம்ஜிஆர் தோத்திருக்காரு. இவர் வந்து எம்ஜிஆர் வந்து ஒரு தடவை தோற்கும் போது பாத்தீங்கன்னா எம்பி எலெக்ஷன்ல மனமுடைஞ்சு போயிட்டாரு. எனக்கும் வாழ்க்கையில தோல்வி ஏற்படுமான்னு அப்பதான் அவர் முத முதல்ல சில கொள்கைகளை மாற்றி அறிவிச்சார் அப்படிங்கிறத பாக்குறோம். அதாவது பார்ப்பனியத்தை வந்து எம்ஜிஆர் வந்து கொண்டு வந்தாருன்னு திரும்ப சொன்னதுல எந்த தவறும் கிடையாது. அவருடைய ஆட்சியை நீங்க ஆராய்ச்சி பண்ணீங்கன்னா அப்படிதான் இருக்கும். முதல்ல வந்து எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன்ஸ்க்கு வந்து நம்ம வந்து இடஒதுக்கீடு கொண்டு வரணும்னு சொல்லி ஹை காஸ்ட் பீப்புளுக்கெல்லாம் ஒரு சட்டம் கொண்டு வந்தாரு. கொண்டு வந்து அடுத்த எலெக்ஷன்லேயே வந்து அதுக்கு மக்கள் பயங்கர ஒரு பெரிய அடி கொடுத்ததால உடனே அதை வாபஸ் வாங்கிட்டு அப்புறம் எம்பிசி பிசிக்குரிய ரிசர்வேஷனை ஐம்பது பர்சன்ட் ஆக்குனாருங்கிறத பாக்குறோம். அதே மாதிரி வந்து அவருடைய ஆட்சியில வந்து இந்து முன்னணி வந்து ரொம்ப பிரபலமாக பேசப்பட்டது. மண்டைக்காடு கலவரம்லாம் அவர் ஆட்சியில தான் நடந்ததுங்கிறத பாக்குறோம். அப்ப வந்து இந்துக்களை அடக்கிறத விட்டுட்டு இஸ்லாமியர்களையும் கிறிஸ்தவர்களையும் அப்ப எம்ஜிஆர் அடக்குனாருங்கிறது வரலாறு. அதே மாதிரி ஏழைகளுடைய ஓட்டுகளை வந்து வாங்கிவிட்டு ஏழைகளுக்கே தீமை புரிந்தவர் எம்ஜிஆர். ஏழைகளுக்கு எதிரான நிறைய சட்டங்கள் கொண்டு வரப்பட்டன. விவசாய நிலம் உள்ள பெரும் நில சுவாந்தார்களுக்கு வரி சலுகை காட்டப்பட்டன. ஏழைகள் மீது வரிகள் அதிகமாக செலுத்தப்பட்டன அப்படிங்கிறதெல்லாம் நீங்க டீப்பா எம்ஜிஆர் ஆட்சியை படிச்சீங்கன்னாவே புரியும். அதே மாதிரி ஜெயலலிதாவும் வந்து லேசுப்பட்ட ஆள் கிடையாது. நான் பாப்பாத்தின்னு சொல்லி அசம்பிளிலே சொன்னவங்க, அவங்க வந்து அந்த ஆடு கோழி எல்லாம் பலியிடக்கூடாதுன்னு ஒரு சட்டம் கொண்டு வந்தாங்க. மதமாற்ற சட்டம் தடை சட்டம்னு ஒண்ணு கொண்டு வந்தாங்க. அப்புறம் ராமர் கோயிலுக்கு நான் கல் அனுப்புவோம் அப்படின்னு சொன்னாங்க. இப்ப இதெல்லாமே பார்ப்பனியம் இல்லாம வேற என்னவா இது? இது யாரை கேட்டுக்கிட்டு இவங்க பார்ப்பனியத்தை இவங்க கடைபிடிக்கலன்னா ஜெயலலிதா ஏன் வந்து அந்த மாதிரி சொல்லணும்? அவர் வந்து தனபாலுக்கு பதவி கொடுத்தாரு, பொது தொகுதியில தலித்து நிறுத்தினாருங்கிறதெல்லாம் அது ஒன்னு ரெண்டு டோக்கனிசம். அதை வந்து ரொம்ப பெருசுப்படுத்தாதீங்க. ஒருத்தருக்கு ஒண்ணு கொடுத்துட்டு நூறு அநியாயம் பண்ணுவீங்களா நீங்க? ஜெயலலிதா பண்ண அநியாயம் எவ்வளவு தெரியுமா? ஊழலுக்கு என்று சிறைக்கு போனவர் ஜெயலலிதா தான். அதே மாதிரி எம்ஜிஆர் ஆட்சியிலும் வந்து ஊழல் வந்து கரை புரண்டு ஓடியது. எம்ஜிஆர் ஆட்சியில நீங்க அந்த டைம்ல எல்லாம் பாத்தீங்கன்னா தெரியும் எவ்வளவு எம்ஜிஆர் எவ்வளவு ஊழல் பண்ணாரு. ஒன்னு ரெண்டு ரெண்டு பேருக்கு இண்டிவிஜுவலுக்கு நல்ல காரியம் பண்ணிட்டா அவர் ஒரு நல்லவரா, உத்தமரா? ஆஹ் அவர் ஆட்சியிலுமே வந்து தோல்வி ஏற்பட்டது, அவர் ஆட்சியிலுமே ஊழல் தலைவர் தேடியது அப்படிங்கிறத பாக்குறோம். அதே மாதிரி அவர் வந்து நினைச்சிருந்தா வேற ஒரு திராவிடத்தை ஒரு திராவிடனுக்கு வந்து இந்த கட்சியை மடைமாற்றிருக்கலாம். ஆனா ஒரு பார்ப்பனிய பெண்ணான ஜெயலலிதா தான் கொடுத்தாரு. ஏன் இதுல என்ன தப்பு இருக்கு? இதுல வந்து இதை இது இப்போ ஒரு பார்ப்பனியத்தை வளர்ப்பதற்காக ஒரு பார்ப்பனிய பெண்ணிடம் வந்து தன்னுடைய வாரிசாக அறிவித்தார் அப்படின்னு திருமா சொன்னதுல என்ன தப்பு கண்டுபிடிச்சிங்க? அதுல என்ன தப்பு இருக்கு ஏதாவது சொல்லுங்க. சோ எம்ஜிஆருடைய ஆட்சி வந்து பார்ப்பனர்களுக்கு மிகவும் ஆதரவு கொடுத்த ஒரு ஆட்சி அப்படிங்கிறத பாக்குறோம். இதே எம்ஜிஆர் வந்து முஸ்லீம்களுக்கு முஸ்லீம்கள்லாம் வச்சிருக்கும் போது இந்து முன்னணி இந்துக்கள் வச்சுக்கூடாதுன்னு கேட்ட உத்தமர் தான் இந்த எம்ஜிஆர். அதனால நீங்க வந்து அவர் செஞ்சது எல்லாமே வந்து நியாயம்தான், அவர் வந்து விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவர், அவர் புனிதர், அவர் எந்த தப்புமே செய்யல அப்படின்னு எல்லாம் சொல்லாதீங்க. அந்த மாதிரிலாம் சொல்றதுக்கு உங்களுக்கு எந்த அருகதையும் கிடையாது. வரலாற்றை ஒழுங்கா பாருங்க. வரலாற்றை ஒழுங்கா பாத்தீங்கன்னா தெரியும், எம்ஜிஆரும் கரை படிந்தவர் தான், எம்ஜிஆரும் ஊழல் புரிந்தவர் தான், எம்ஜிஆரும் தோற்று போனவர் தான், ஜெயலலிதாவும் ஊழலுக்காக சிறை போய் கடைசியில செத்தே போனாங்க அப்படிங்கிறத பாக்குறோம். அதே மாதிரி ஜெயலலிதா ஆட்சியில ஊழல் கரை புரண்டு ஓடியது. ஜெயலலிதாவுடைய ஊழல்ல வந்து சசிகலாவுடைய பங்கு எவ்வளவு இருக்குங்கிறது தெரியும். அதான் மந்திரிகள் எவ்வளவு பேர் ஊழல் பண்ணி கொள்ளை அடிச்சாங்க ஜெயலலிதா பீரியட்ல அப்படிங்கறதெல்லாம் தெரியும். முதல் டைம்லயே கொள்ளை அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க ஜெயலலிதா தொண்ணூத்தொன்னுலயே. சப்சகுண்டா வந்த ஆட்சிகள்ல வந்து மறைமுகமான ஊழல் நடந்தா கூட ஊழல் வந்து ஜெயலலிதா ஆட்சியில நடந்தது அப்படிங்கிறத பாக்குறோம். ஏன் எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில இந்த கடந்த ஐந்து ஆண்டுகள் வந்து ஊழல் ஆட்சி தான் நடந்தது அப்படிங்கிறத பாக்குறோம். ஆகவே இது ஏடிஎம்கேவை சேர்ந்தவங்க ஒன்ன புரிஞ்சுக்கணும், எம்ஜிஆரோ ஜெயலலிதாவோ விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவர்கள் உத்தமர்கள் கிடையாது. அவங்க ஒன்றும் எல்லாமே அவங்க தேர் not Holi கவுஸ், அவங்க புனித பசுக்கள்லாம் கிடையாது. அவங்க மேலேயும் ஊழல் எல்லாம் இருந்தது, அவங்க மேலேயும் குறைலாம் இருந்தது அப்படிங்கிறத நீங்க தெளிவா புரிஞ்சுக்கணும். இந்த விஷயத்தை தான் அவர் வந்து திரும்ப சொன்னாரு. அவர் கலைஞரை பேசும்போது ஏன் வந்து கலைஞரை மட்டும் எல்லாத்துக்கும் குற்றம் சொல்றீங்க, அவரை மட்டும் விமர்சனத்துக்கு உட்படுத்துறீங்க ஒழிய எம்ஜிஆர் பத்தியோ கலைஞரை பத்தியோ இதை ஜெயலலிதா பத்தியோ அண்ணாவை பத்தியோ எல்லாம் நீங்க ஏன் பேச மாட்டேங்கிறீங்க? எதுவும் அந்த விமர்சனம் எல்லாம் முன் வைக்க மாட்டேங்கிறீங்க. எதுக்கு எடுத்தாலும் கலைஞரை பத்தி ஊழல்வாதிங்கிறீங்க, கலைஞரை மட்டும் அவர் மட்டும் வாரிசு அரசியல் இது பண்ணார் அப்படிங்கிறீங்க, அதே மாதிரி அவர் ஆட்சி மோசங்கிறீங்களே ஒழிய ஏன் நீங்க வந்து அப்ஜெக்டிவான ஒரு விமர்சனம் எல்லாம் முன்வைக்கல அப்படிங்கறது தான் திருமாவுடைய கேள்வி. அந்த கேள்விக்கு பதில சொல்லுங்க. அந்த கேள்விக்கு வந்து அவர் சொன்னது இந்த இது தப்புன்னு சொல்லுங்க. அதை விட்டுட்டு அவர் எம்ஜிஆர் எப்படி சொல்ல முடியும்? அவரை நாங்க விட மாட்டோம். அவர் வந்து ஒரு திமுக கூட்டணியில இருக்கிறதுனால திமுக விட மோசமான ஒரு உடன்பிறப்பா அவர் செயல்படுறாரு. திமுகவுக்கு தான் ஒரு ரெண்டு சீட்டு மூணு சீட்டு எக்ஸ்ட்ரா கிடைக்குங்கிறதுக்காக எம்ஜிஆர் ஜெயலலிதா திட்டுறாரு அப்படின்னு அந்த மாதிரி எண்ணம் உள்ளவர் திருமா கிடையாது. திருமாவுடைய அரசியலை உற்று நோக்கிறவங்களுக்கு நல்லா தெரியும், அவர் ஒரு நேர்மையான அரசியல்வாதி, ஒரு டீசெண்டா பேசக்கூடியவர். அவர் அன்னைக்கு பேசுனதுல எந்த தவறும் கிடையாது. எம்ஜிஆர் பற்றி அவரது விமர்சனம் உண்மைதான். வரலாற்று பூர்வ பூர்வ அதாவது வரலாற்று பூர்வமானது, வரலாற்று தரவுகளின் அடிப்படையில் தான் திரும்ப பேசினார். ஜெயலலிதா பத்தி அப்படித்தான் பேசினார். சோ அவங்கள பத்தி வெறுப்பாலாம் எதுவும் பேசல, உண்மையை உண்மை என்று உரைத்ததுதான் அவருடைய அந்த அந்த உரையில மிக முக்கியமா இருந்தது அப்படிங்கிறத பார்க்கிறோம். ஆகவே அதிமுகவினரும் அதிமுக ஆதரவாளர்களும் அதிமுக ஆதரவு செய்து கொண்டு நடுநடை வந்து சொல்லிக் கொடுக்கிற ஊடக பிராத்தலிஸ்டுகளும் ஒரு விஷயத்தை புரிஞ்சுங்க, திருமா சொன்னதுல எந்த தப்பும் கிடையாது. எம்ஜிஆர் உத்தமரோ, எம்ஜிஆர் விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவரோ, எம்ஜிஆர் ஒரு புனிதரோ கிடையாது. அதே மாதிரிதான் அதே அளவுகோல் தான் ஜெயலலிதாவுக்கும் பொருந்தும். ஸோ இவங்க எல்லாமே வந்து ரொம்ப புனிதர்கள், அதனால இவங்க வந்து விமர்சனத்துக்கு உட்படுத்தக்கூடாது, அதுபோல கலைஞர் தான் பாவி, அவரை தான் பேசணும் அப்படின்னு சொல்ற நீங்க இந்த இந்த மாதிரி சொன்னீங்கன்னா மக்கள் உங்களை வந்து தண்டிப்பாங்க. கண்டிப்பா உங்களை மக்கள் தண்டனை கொடுப்பாங்க. வரப்போற எலெக்ஷன்ல வந்து அதுக்கு வந்து அது ஒரு சாட்சியா நடக்கும் அப்படிங்கிறத ஞாபகத்துல வச்சுங்க. அதனால எம்ஜிஆர் வந்து திரும்ப விமர்சித்ததில் எந்த தவறும் இல்லை. அவர் நேர்மையான ஒரு விமர்சனத்தை தான் முன்வைத்தார் அப்படிங்கிறத இந்த நேரத்தை பதிவா நம்ம சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம். அடுத்த அமர்வுல வேற விவரங்களை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.